வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாற்ற போறாங்க, புதிய மாநில தலைவராக நியமனம் செய்ய போறாங்க வேற யாரையோ ஒருத்தரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் கடந்த 2 நாட்களாக செய்திகள் போட்டுக்கு இருக்காங்க. அதிமுகவோடு கூட்டணிக்காக தான் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க, மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அந்த தவறை மட்டும் பாஜக மேலிடம் செய்யவே கூடாது, எங்களுக்கு அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருக்கணும், அவர் தலைவராக இருக்கும்போது தான் 2% 3% இன்னைக்கு 12% பாஜக வளர்ந்துருக்கு. அண்ணாமலையை பொறுப்புல இருந்து நீக்கிட்டீங்க, அதுவும் அதிமுக கூட்டணிக்காக நீக்கினீங்க அப்படின்னா டெஃபினட்டா மறுபடியும் 3% 4% கட்சியாக பாஜக பின்னடைவை சந்திக்கும். அந்த பிளண்டர் மிஸ்டேக்கை மட்டும் டெல்லி மேலிடம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்ப அண்ணாமலைக்கு ஆதரவை இப்ப வேற வகையில காட்ட தொடங்கியிருக்காங்க பாஜகவுடைய தொண்டர்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு செவுத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதாகைகள் போஸ்டர்ஸ் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஒட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம பாஜகவுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அமித்ஷா அவர்கள், ஜேபி நட்டா அவர்களுடைய மெயில் ஐடி இருக்குல்ல, அந்த மெயில் ஐடிக்கு அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இப்போதான் தமிழக அரசியல் களத்தில் ரொம்ப வலிமையான கட்சியாக பாஜக மாறி இருக்கு. அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டிராபேக்காக இருக்கும், அதனால அண்ணாமலையை மாத்திராதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு அமித்ஷாவுக்கு மெயிலில் வந்து பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க, மெயில் அனுப்பிக்கிருக்காங்க பாஜகவுடைய பல்வேறு தொண்டர்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்குறோம். பாஜக மேலிடம் இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். 9ஆம் தேதி தான் இது குறித்து பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் குறித்து ஆலோசனை வந்து நடக்குது. மோடியுடைய தமிழக வருகை இருக்கு அதுக்கு இடையில. ஸோ அந்த ஆலோசனைக்கு பிறகுதான் டிசிஷன் வந்து ஃபைனலாக வந்து எடுக்கப்படும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாய்லாந்து வந்து இன்னைக்கு புறப்பட்டு போயிருக்காரு. எதுக்காக? பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க நம்ம PM Modi அவர்கள் தாய்லாந்து புறப்பட்டு வந்து போயிருக்காரு. தாய்லாந்து பயணத்துக்கு பிறகு ஸ்ரீலங்கா வந்து போறாரு நம்ம PM. தாய்லாந்துல பாரத பிரதமருக்கு செம்ம வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய தேசிய கொடிய அங்கே இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளி மக்கள்லாம் கையில பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட நம்ம பாரத பிரதமருக்கு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, பாராளுமன்றத்தில் அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் இருக்கார்ல, அவரு பாஜகவை கிண்டல் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி பாஜக தான் அப்படின்னு சொல்றீங்க, ஒரு தேசிய தலைவரை உங்க கட்சியுடைய நேஷனல் பிரசிடென்ட்டை தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்க ஏன் இவ்வளவு காலதாமதம்? ஒரு தேசிய தலைவரை உங்களால தேர்ந்தெடுக்க முடியலையே பிஜேபியில, ஆனா வெளியில போய் நாங்க தான் வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய கட்சின்னு வந்து சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு அகிலேஷ் யாதவ் பேசியிருக்காரு. அடுத்த செகண்டு அமித்ஷா என்ன பதிலடி கொடுத்திருக்காரு தெரியுமா?
இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் வாரிசுகளாக வந்து இருக்காங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தங்களை பிடிச்சி தலைவராக போட்டுறீங்க. ஆனால் பிஜேபி அப்படி கிடையாது. பிஜேபியில் 13 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த 13 கோடி பேர்ல இருந்து ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுக்க காலதாமதம் ஆகும் தான், நேரம் ஆகும் தான். உங்களை மாதிரி ஃபேமிலி பாலிடிக்ஸாக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அந்த பாராளுமன்றத்திலே பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து என்னாச்சு, அகிலேஷ் யாதவ் கிட்ட இருந்து சவுண்டே வரல, அவர் அமைதியாக போய் உட்காந்துக்கிட்டாரு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்கு பார்த்தீங்களா, அது மக்களவையில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்து மாநிலங்களவைக்கு போக போகுது. அதன் பிறகு குடியரசுத் தலைவருடைய சிக்னேச்சர் கிடைச்சோன்னே இந்த மசோதா சட்டமாக வந்து மாறும். இப்போ பாராளுமன்றத்தில் பாஜகவுடைய எம்பி என்ன தெரியுமா ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. வக்ஃபு வாரியம், வக்ஃபு போர்டு அப்படிங்கிறது பல இஸ்லாமிய நாடுகள்லே இல்லை, அப்புறம் எதுக்காக அது இந்தியாவில் இருக்கணும்? துருக்கியா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், Libya, Sudan, Lebanon, Syria, Jordan, Iraq போன்ற இஸ்லாமிய நாடுகள்லேயே வக்ஃபு போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இல்லை. அப்புறம் இந்தியாவில், இந்தியா செக்யூலர் கண்ட்ரி அப்படின்னு சொல்றீங்களே, மத சார்பற்ற நாடு இந்தியா அப்படின்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்காக இந்தியாவில் வக்ஃபு போர்டு அப்படிங்கிற ஒரு போர்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜக எம்பி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.